நல்லா ஃபாரஸ்ட்.
இதுதான் பார்த்தேன். ஆ
பஸ் சவுண்டுக்கு ஓடி இருக்கான்.
ஆ
பஸ் சவுண்டு கேட்டு போயிருக்கான்.
ஆ அது ஓடி இருக்கும். பஸ் கீழே போகிறது பார்த்தா மேலே வர மாதிரி அடிக்கிறான்.
அதான்.
இது அங்கே யானை படம் போட்டுருக்குறது வருப்படுதுல.
ஆமா.
இந்த இடத்துல ஒரு வீடு, ஒரு ஊர் ஒன்று இருக்கு, ஒரு சின்ன ஊர்.
ஆ.
சின்ன அது ஒரு அஞ்சாறு வீடு தான் அது.
எத்தனை வீடு இருக்கான்? ஆ. ஆனா யானை இருக்குமா?
யானை இல்லை, யானை எப்பயாவது வரும், இப்போதைக்கு யானை இல்லை.
ஆ.
இங்கே ஒரு ஊர் பழங்குடியினர் நம்மள மாதிரி மலைவாழ் மக்கள் இருக்காங்க, தமிழ்காரங்க.
சரி. ஆ.
ஒரு அஞ்சாறு ஃபேமிலி இருக்கு.
ஆ.
இப்போ அந்த யானை படத்துலேருந்து இவ்வளோ தூரம் தான், ஒரு நூறு மீட்ரு தான் இருக்கான்.
ஆ.
நூறு மீட்ரு கூட இருக்காது.
சரி.
அந்த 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 சிமெண்ட் ரோட்டை விட்டு மேலே திரும்பினாவே ஊர்.
ஒரு தண்ணியெல்லாம்?
தண்ணியில் அது அங்கே இருக்கு பாரு. அவங்களுக்கு ஒரு அஞ்சாறு குடும்பத்துக்கு ஒரு அஞ்சாறு வீடு, ஆறு ஏழு வீடு தான் இருக்கும்.
ஆ.
சின்னதான் முன்னாடி பெருசாக இருந்துருக்காங்க. இப்போ அப்படியே இப்போ அந்த சைடு போயிட்டாங்க போல.
ஆ.
ஒரு அஞ்சாறு ஆறு ஏழு ஃபேமிலி மட்டும் இருக்காங்க.
எல்லாம் அங்கங்க முன்னாடி வாழ்ந்துருப்பாங்களா இருக்கு.
ஆ
எல்லாம் ஒரு ஊர் டெவலப் பண்ணோடனே எல்லாம் ஊட்டி பக்கம் போயிருப்பாங்க.
இதான் அங்கே இருக்கு இப்போ தண்ணி டேங்க் இருக்கு
ஆ.
கிணறு மாதிரி அங்கிட்ட ஒரு இது காவேரி ஆத்தெல்லாம் பண்ணுவாங்களா, ஒரு இது மாதிரி டேங்க் மாதிரி, அந்த மாதிரி இது.
ஆமா.
ஆள் வரலைங்களா இருக்கு.
வரல வேலை செய்ய. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதேமா வரமாட்டாங்க.
ஆ பரவாயில்ல, அந்த ஒரு ஊருக்காக பஸ்ஸு வருது. ஆ பழமலம்.
முன்னாடி இங்கே இங்கே எலெக்ஷன் பூத்து இங்கே கோரகுந்தாவிலே ஃபாரஸ்ட்லேயே முன்னாடி நாற்பது ஐம்பது ஃபேமிலி இருந்தாங்களாம்.
ஆ
ஒரு ஊர் மாதிரியா இருக்குமா அங்கே.
ஆ
ஹோட்டலு கேட்டல எல்லாம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி.
ஆ
இப்பெல்லாம் வந்து இந்த அப்படியே போயிட்டாங்க, இஷ்டத்துக்கு போயிட்டாங்க.
ஆ
இந்த ஏரியாவில் தான் புலி ஒன்று இருந்துகிட்டே இருக்குது.
புலியா?
போலியா
கை காட்டு.
ரோடு வேலை செய்கிறவங்க, ரோடு வேலை செய்கிறவங்க தான்.
ஆ வேலை செய்கிறவங்களா?
வெயிலுக்கு இங்கே உக்காந்துட்டாங்க.
ஆ
கொஞ்ச நேரம் போய் வேலை செஞ்சுட்டு போயிடுவாங்க.
சரி சரி.
வாட்சர் ஒருத்தர் நிச்சாரு, அவர் ஏற்காடு.
ஆமா.
அவரு அவர் அங்கே தான் பக்கத்து ரூம்ல தான் தங்கியிருக்காரு.
ஆ
இன்னைக்கு எஸ்டிஎஃப் வராங்களாம்.
ஆ
அவங்க வந்து துப்பாக்கியோட வருவாங்க. எல்லாரும் இருபது பேர் வருவாங்க.
ஆ
அவங்க ராணுவ ராணுவ படம் மாதிரி. அவங்க அவங்க இது
ஆமா. இங்க இருக்கா மாதிரி ட்ரெயின் அங்கே.
கேரளா இதுக்கு தமிழ்நாடு இப்போ பா பார்டர் இருக்குல்ல, அங்கே வந்து போ போவாங்க.
ஆமா.
அதில் வந்து பார்டரில் போவாங்க. ஏதாவது யாராவது தீவிரவாதிகள் இருக்காங்களான்னு சொல்லி.
ஆ
அது இன்னைக்கு வந்து இவரோட ஏரியாவில் போகிறாங்க.
ஆ இப்போ மிலிட்ரி கேம்ப்பும் அங்கே இருக்கான் அவன். Military camp.
Camp முன்னாடி உள்ள உள்ள இருந்தது.
ஆ
இது எஸ்டிஎஃப் வந்து போ போலீஸோட தமிழ்நாடோட சேர்ந்தது தான்.
ஆ
ஆனால் பார்த்தா மிலிட்ரி யூனிஃபார்மே தான். அதே மாதிரி ஆளுக்கு துப்பாக்கி எல்லாமே வச்சுருப்பாங்க.
சரி.
மிலிட்ரி துப்பாக்கி மாதிரி எல்லாருமே ஆளுக்கு ஒன்று வச்சுருப்பாங்க. ரோந்து போவாங்க.
ஆ
பார்டரில் பார்டரில் ரோந்து போவாங்க.
சரி சரி.
இப்போ எனக்கு வந்து இதுலேருந்து இப்போ கோரக்குந்தாலும் இது வச்சு எனக்கு கொடுத்துருக்காங்கன்னா வச்சுக்கோ, என் கண்ட்ரோல் வருது ஃபாரஸ்ட்டு அப்படின்னா.
ஆ
இப்போ என்னோட டீமு டீமோட எங்கள் பசங்க இருக்காங்கல்ல, லேடிஸ் பசங்க, அவங்க நான் காடு ஃபாரஸ்ட்டு நாங்களும் அவங்க எஸ்டிஎஃபோட சேர்ந்து போகணும் அன்னைக்கு.
ஆமா. ஆ ஆ அன்னைக்கு போய் ஆகணும்.
ஆமாம், இன்னைக்கு வந்து இப்போ இவர் வர வாட்சர் இருக்காரு. அப்புறம் அவரோடைய
அவர் மட்டும் போவாரா? ஆ இப்போ அந்த கூட இருக்க பசங்கள்லாம் ஏடிஸ் பசங்களா?
அவங்க அப்புறம் ஆமாம்
ஆ
சொன்னால் அந்த எஸ்டேட் டீம் வரல போல.
வரல.
இங்க உள்ள தங்கியிருந்தாங்க. அப்புறம் போனீங்களா கேம்ப் போட்டு அங்கேயே தங்கியிருந்தாங்க.
ஆ.
இப்பதான் ஒரு ஒரு மாசம் கூட இருக்காது. இப்போ மஞ்சூர் போயிட்டாங்க. டவர்ல ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அங்கேருந்து வந்து வந்து இங்கே வேற வந்து போவாங்க.
ஓ, சிக்னல் ப்ராப்ளம். கான்டாக்ட் தானே முக்கியம் அவங்களுக்கு. ஆனால் ஏதோ டவருக்கு ஒரு ஏற்பாடு பண்ணலாம். செக் போஸ்ட் இருக்கனால அர்ஜென்ட்டாக ஒரு ஏதாவது எமர்ஜென்சினா கால் பண்ணலாம்ல.
ம் ம்
எல்லா சிம்முமே கிடைக்கிற மாதிரி.
ம். இப்போ புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஏரியாவில் இருக்கிறதுக்கு ஒரு அந்த தகுதி காண்ப அந்த ப்ரமோஷன் பீரியடுன்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம் அதான் ஜாயின் பண்ணதை.
ஆ
அந்த ஒரு வருஷத்துல வந்து நம்ம ஒரு வருஷத்துல நம்ம மேலே எந்த ரிமார்க்குமே எதுவுமே வரக்கூடாது, எந்த பிரச்சனையும் இல்லாத வேலை பார்க்கணும். லீவுக்கு கரெக்டாக போடாத, கரெக்டாக வேலை பார்க்குறோமான்னு பார்ப்பாங்க.
ஆ
அதுக்கு வந்து இந்த இடம் சூப்பரான இடம். ஏன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, கம்முன்னு வந்து இதுக்கலாம்.
ஆ. ஒரு ஒரு வருஷம் பர்மனெண்ட் ஆகுதுக்கு.
இப்போ ஊர் சைடு மஞ்சூர் சைடு இருக்கோம், இல்லை இப்போ நக்கசேலம் துறவூர் இங்கே ஃபாரஸ்ட்டில் வேலை பார்த்தா கூட சரி, நம்ம ஊரில் வேலை பார்க்குறவங்கள கூட சரி, மாதத்துக்கு ரெண்டு கேஸ் நீ பிடிச்சே ஆகணும் கம்பல்சரி.
ஆ. பிடிச்சவனு
நீ
அதுதான் ஆட்டு கேஸ் போட்டு போயிடுறாங்களே.
ஆடு கேஸு, விறகு கேஸு ஏதாவது ஒன்று.
ஆ.
இப்போ இப்போ நான் இப்போ நகசேலத்தில் வேலை பார்க்கறேன்னா, நான் இப்போ நம்ம மா மாமா மேலே மாமா நீ விறகு வெட்டின மாதிரி போ சொல்லிட்டு யாராவது தெரிஞ்ச ஆளுக்கிட்ட நான் உனக்கு ஐநூறுரூவா ஃபைனு கட்டிக்கிறேன், ஆயிரம் ஐநூறு நான் உன்னை பிடிச்ச மாதிரி காட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படி அப்புறம் வேற வழி இல்லையே.
ஆமாம், வேற வழி இல்லை.
யா எவனாவது மாட்டினா பிரச்சனை இல்லை, இல்லைன்னா நம்ம யாரை போய் பிடிக்கிறது?
ஆ. அதுவும் பொறுத்தளவு அங்கே யாரும் மாட்டவும் மாட்டாங்க.
ஆஹா, நம்ம ஆளுங்க எங்கேயாவது பூந்து அடிச்சு போயிடுவாங்க.
ஆ ஆ.
ஊர் சைடு இருந்தால் இது ஒரு பிரச்சனை, கேஸ் பிடிக்கணும்.
ஆமாம், இங்கே அது கிடையாது.
அது ஒரு பிரச்சனை இல்லை.
நாற்பத்தி ஒம்பது கிலோமீட்ரு.
ஆ, இதுக்குன்ட்டால ஆறு கிலோமீட்ரு, ஆறு நாலா தெரில, ஆறு கிலோமீட்ரு இந்த பக்கம் இதுக்கு வர வந்தா ஆ அப்போ மொத்தமாக ஐம்பத்தஞ்சு கிலோமீட்ரு இது மாதிரி வரும் இங்கேருந்து ஊட்டிக்கு.
ஆ மீ இது இது மஞ்சூரா? இதுக்கு நம்ம போகிற ஆ, ஆறு கிலோமீட்டர் போட்டிருக்கு. ஆ.
வீட்டிலேருந்து மஞ்சூருக்கே இருபது கிலோமீட்டர் பக்கமாக வருது.
வருது.
அங்கேருந்து முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் பக்கமாக வருது. நம்ம மலை பச்சை மலை சின்ன மலை. இங்கேருந்து அந்த சைடு டாப் காட்டு போட்டு அந்த சைடு லாஸ்ட் எங்கேயாவது போயிட்டு வந்தால் கூட டக்குன்னு போய் டக்குன்னு வந்துடலாமே.
ஆ ஆ. ஒரே நாளில் போய் வந்துடலாமே.
ஆ எப்படி இந்த இந்த ரோட்ட போட்டிருப்பாய்ங்க?
செங்காட்டுப்பட்டியிலேருந்து செமில்ச்சாம்பட்டிக்கே வெறும் பாஞ்சு கிலோமீட்டர் என்னமோ தான்.
அவ்வளோதான்.
ப ப பதினாறு கிலோமீட்டர் செங்காட்டுப்பட்டி பங்குல இருந்து வருது.
ஆ, ஆ. இல்ல எப்படி இதெல்லாம் கண்டுபிடிச்சிருப்பாங்க? அங்கெல்லாம் ஊர் இருக்கு. இங்கெல்லாம் ரோடு போடணும்.
இது ஸ்டார்டிங்கில் வெள்ளைக்காரன் தான் அதிகமாக இருந்தான். கொடைக்கானல், ஊட்டி இவங்க வந்து பழங்குடியின மக்கள் வந்து கண்டுபிடிச்சி இந்த இடத்த அவங்க ஆக்கணும்.
ஆ, ஆ.
ஏன்னா அவங்களுக்கு வெயில் இது சேராது.
ஆமா.
அவங்க எல்லாம் ஐரோப்பா ஃபுல்லாக எல்லாம் இவங்களே இருந்துட்டு அவங்க தான் இந்த எஸ்டேட், இந்த இது டீ எஸ்டேட் எடுத்துகிட்டு வந்ததே அவங்க தான்.
அதான் ஆமா வெள்ளைக்காரங்க ஆக்கிரமிச்சது. அவங்க தான். ஆமாமா. ஆமா ட்ரெயினும் அவனுங்க தான் கொண்டு வந்தாய்ங்க. ஊட்டிக்கு ட்ரெயினு. சரக்கு சீக்கிரமா அப்படி இறக்கிறதுக்கு.
இப்போ இதுக்கு இங்கே வந்துட்டோம்னா உனக்கு எல்லா டவரும் ஜியோ கியோ வோடாஃபோன் பிஎஸ்என்எல் எல்லாமே கிடைக்கும்.
ஆ. எங்க சேதாரம் ஆயிருக்கு.
ஆ அதான் இடி விழுந்து பழுத்துது. இப்போ ரோடு சரி பண்ணிட்டாங்க, கட்டிட்டாங்க.
ம். எல்லாம் வெள்ளைக்காரன் வந்தபோது போ போட்டது விதை. அது நமக்கும் உதவுது பாரு. ஆனா நெறைய எஸ்டேட் பூட்டி தான் கிடக்கு பார்த்தேன் வர வழியில. ஓனர்லாம் இருப்பாங்களா இல்ல போயிருப்பாங்களான்னு தெரியல.
இருக்காங்க, எல்லாம் ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது எஸ்டேட்டு ஃபுல்லாக.
ஆ.
வெயில் டைமு எஸ்டேட்டில் வேலை கம்மி, மழை டைமு செம்ம வேலை இருக்கும்.
கம்மி.
ஒரு நாள் கூட ரன் ஒரு வாரம் கூட கேப் விட முடியாது.
ஆ.